ஹalleluya, praise Lord. அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய ஜாக்பாட் இன்னைக்கு காத்துட்டு இருக்குது, சரிங்களா? என்னன்னா, கர்த்தர் தரிசனத்திலே இன்னைக்கு அநேக வியாதிப்பட்டவர்களை தூக்கி எடுப்பேன் என்று சொன்னார். அநேக பாவத்திற்கு நேராய் ஓடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை நான் தடுத்தாட்கொண்டு அவர்களை மீண்டுமாய் நல்ல வழியிலே நடக்கும்படிக்கு செய்வேன் என்று சொன்னார். ஓகேங்களா? அதனால தான் நான் சொன்ன ஒரு பெரிய ஜாக்பாட் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லி. சரி, இதற்காக இப்போ நம்ம ஜெபிக்கலாம். எந்தெந்த உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் வியாதி படுக்கையில் இருக்கிறாங்க, இந்த வியாதி படுக்கையிலே இந்த பாவத்து நிமித்தமாக தான் இந்த வியாதி வந்திருக்கலாம், பலவீனத்து நிமித்தமா வியாதி வந்திருக்கலாம், இனி படுக்கையில் இருக்கிற இவர்களை எழுந்திருக்க போவதில்லை என்று சொல்லி இருக்கிற பிள்ளைகள், அதே போல ஐயோ என் பிள்ளை எனக்கு கட்டுக்கடங்காம போயிட்டான் பிரதர், ஒரே பாவ வழிகளில் போய் கொண்டு இருக்கிறான், அவன் ஆத்மாவை தொலைத்து அவன் பாதாளத்திற்கு போய் விடுவானோ என்று சொல்லி பயமா இருக்குன்னு சொல்ற பிள்ளைகள் எல்லாம் இப்போ சேர்ந்து கொள்ளுங்க. நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம், சரிங்களா? ரட்சணியம் கர்த்தரால் உண்டாகிறது, வல்லமை கர்த்தருடையது, அவரே சுகப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். அன்பான தேவ நேச பிதாவே, இந்த நேரத்திலே அப்பா யார் யாரெல்லாம் ஆண்டவரே பலவீனப்பட்டு இனி இவர்கள் பிழைப்பதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லி படுக்கையில் இருக்கிற இவர்கள் இனி எழுந்திருப்பதில்லை என்று சொல்லி படுக்க படுக்கையாய் இருக்கிறார்களோ, கர்த்தர் என் யெகோவா ராஃபா தேவன் இயேசுவின் தழும்புகளால் பரிசுத்த ஆவியானவருடைய அந்த உயிர்ப்பிக்கிற வல்லமையினால் அப்பா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எங்கள் பலவீனங்கள், நோய்கள், வியாதிகள் எல்லாவற்றையும் அப்பா கல்வாரியின் சிலுவையிலே சுமந்து தீர்த்தபடினாலே, ஓ அவருடைய மரணத்தினாலே அப்பா அவர் எல்லா கிரயத்தையும் செலுத்தி முடித்ததாலே அப்பா தேவாட்டு குட்டியாய் இருக்கிற அவர் எங்களுக்காய் பலியானதினாலே இப்போது இயேசுவின் தழும்புகளால் என் யெகோவா ராஃபா தேவனே அப்படி வியாதி படுக்கையில் இருக்கிறவர்களை கர்த்தர் தொட்டு சுகமாக்குவீராக. கர்த்தருடைய அந்த உயிர்ப்பிக்கிற வல்லமை, செத்து போன அவயங்களை உயிர்ப்பிக்கிற அந்த வல்லமை அப்பா ஒரு ஒரு அவயங்களுக்குள்ளாகவும் சரீரங்களுக்குள்ளாகவும் ஜீவனற்று போயிருக்கிற அந்த அவயங்களுக்குள்ளாக அப்பா செயல்படாமல் பழுதாய் இருக்கிற அந்த அவயங்களுக்குள்ளாய் பாயும்படி ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே நீர் உயிர்ப்பிப்பீராக, நீர் உயிர்ப்பிப்பீராக. வல்லமை கர்த்தருடையது ஆண்டவரே. இயேசுவின் தழும்புகளால் சுகமாவீர்கள், இன்றும் சுகமானோம் என்று சொல்லத்தக்க விதத்தில் அப்பா சுகமடையும்படிக்கு செய்வீராக. ஹalleluya. நன்றி அப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, எந்தெந்த பிள்ளைகள் எல்லாம் பாவத்திற்கு நேராய் ஓடிக்கொண்டு அப்பா அடங்காமல் இருக்கிறார்களோ கர்த்தர் நீர் அவர்களை தடுத்தாட்கொள்வீராக. கர்த்தருடைய கரம் அவர்களை சந்திக்கட்டும் அப்பா. ஆண்டவரே மீண்டுமாய் அவர்களை குணப்படுத்துங்க ஆண்டவரே. மீண்டுமாய் அப்பா அவர்களை குணப்படுத்தி நல்வழிப்படுத்துவீராக இயேசு.